ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் ரணில் விடுத்த எச்சரிக்கை. யாழில் திடீரென மயங்கி விழுந்த நபர் உயிரிழப்பு. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை வரவேற்றுள்ள I M F. இலங்கையில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட இந்தியர்கள் அதிரடியாக கைது. வவுனியாவில் மூன்றாம் பாலினத்தவர்கள் நடைபவனி. பெண் வேடமிட்டு தாய் மற்றும் மகள் மீது தாக்குதல் காரணத்தால் போலீசார் அதிர்ச்சி. யாழ் போதனா வைத்தியசாலை முன்பாக நின்ற கார் போலீசார் அதிரடி நடவடிக்கை. பேருந்து நிலையத்திற்கு முன் சந்தேகத்துக்கிடமாக நடமாடிய மாணவன் கைது. ஜெயசங்கரிடம் இருந்து ஸ்டாலினுக்கு பறந்த பதில் கடிதம். ராமேஸ்வரத்தில் கடற்றொழிலில் ஈடுபட்டு எட்டு சிறார்கள் மீட்பு, படகு உரிமையாளர்களுக்கு அபராதம். போர் கைதிகள் பரிமாற்றம். பாகிஸ்தானில் நிலவும் கடும் வெப்பம், ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. இங்கிலாந்தை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்தியா. பிள்ளைகளின் கல்விக்காக காலை வேளையில் ஆசிரியர்கள் பாடசாலைகளில் இருக்க வேண்டியது கட்டாயமானது என்றும், எதிர்வரும் நாட்களில் அவ்வாறு நடக்காமல் போனால் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என்றும் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் ஸ்ரீ வராகுட ஞானசார தேரரை நேற்று சந்தித்து கலந்துரையாடிய போது அதிபர் ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். ஆசிரியர்களும் அதிபர்களும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு முன்மாதிரியாக செயற்பட வேண்டும் எனவும், அவர்கள் போராட்டங்களிலும் வேலை நிறுத்தங்களிலும் ஈடுபடும் போது எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்கு அவர்களால் எவ்வாறு அறிவுரைகளையும் வழிகாட்டல்களையும் வழங்க முடியும் என சிந்திக்க வேண்டும் எனவும் அதிபர் வலியுறுத்தினார். ஒட்டுமொத்தமாக ஆசிரியர் சேவையில் இருக்கும் சகலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கவில்லை என்றும், அரசியல் சார்ந்தவர்களே இதில் பங்கெடுத்திருப்பதாக தனக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டிய அதிபர் ரணில் இதனால் ஒட்டுமொத்த ஆசிரியர் தொழிலுக்கும் களங்கம் ஏற்படும் எனவும் தெரிவித்தார். சிங்கள பாடசாலைகளுக்குள் மாத்திரமே இந்த பணி புறக்கணிப்பு காணப்படுவதாக தெரிவித்த அதிபர் ரணில் தமிழ் முஸ்லிம் தனியார் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் வழமை போல நடைபெறுவதாகவும் குறிப்பிட்டார். பாடசாலையின் பாதுகாவலர்கள் மாணவர்களை திருப்பி அனுப்புவதாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும் அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் அதிபர் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட விளான் பகுதியில் சுண்ணாம்பு சூளைக்கு அருகில் மயங்கி விழுந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் விளான் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தோரு வயதுடைய மனுவல் அண்டன் மரியதாஸ் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தை என தெரிய வந்துள்ளது.
குறித்த நபர் நேற்றைய தினம் சுண்ணாம்பு சூளைக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அவர் வேலை செய்து கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்துள்ள நிலையில் அவரை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஏபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதுடன் மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சீனா மற்றும் கடன் வழங்குநர்களுடன் இந்தியா கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை நிறைவு செய்தமை நாட்டின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்தும் நடவடிக்கையில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் வெளிநாட்டு கடன் வழங்குனர் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்புக்கான ஒப்பந்தம் நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்ட நிலையிலேயே நிதியத்தின் இலங்கைக்கான சிரேஷ்ட தூதுக்குழுவினர் பிரதானி பீட்டர் ப்ரூவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையை பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீட்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கடன் வழங்கிய நாடுகளுடன் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி இணக்கப்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த நிலையில் பொருளாதார மீட்சிக்கான பயணத்தின் முக்கிய மைற்கற்களான கடன் உடன்படிக்கைகளை நிறைவு செய்தல் போன்று கடன் மறுசீரமைப்பு மற்றும் கடன் நிலைத்தன்மையை ஏற்படுத்துதல் ஆகியவற்றுக்காக இலங்கை மேற்கொண்டுள்ள முக்கிய நடவடிக்கை பாராட்டத்தக்கது என பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் தனியார் கடன் வழங்குநர்களுடனான உடன்படிக்கைகளை எதிர்காலத்தில் அரசாங்கம் விரைவில் ஏற்படுத்திக் கொள்ளும் என தான் எதிர்பார்ப்பதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கி அமைக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக ஒப்பந்தம் எட்டப்பட்டதை இந்தியா வரவேற்றுள்ளது. இதன்படி இலங்கையின் முக்கிய பொருளாதார துறைகளில் நீண்டகால முதலீடுகளை ஊக்குவிப்பது உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தேவையான ஆதரவுகளை இந்தியா தொடர்ந்தும் வழங்கும் என அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடன் வழங்கும் நாடுகளுடன் இலங்கை கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளதை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வரவேற்றுள்ளதுடன் இந்த ஒப்பந்தம் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்துக்கு பெரிதும் உதவும் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெருமளவு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இணையத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட அறுபது இந்தியர்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
தலங்கம, மாதிவெல மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து நூற்று முப்பத்தைந்து கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ஐம்பத்தி ஏழு மடிக்கணினிகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சூதாட்ட இணையதளம் ஒன்றுக்காக பணியாற்றியமை தெரிய வந்துள்ளது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்போது சீனா, பிலிப்பைன்ஸ், மாலைதீவு, பாகிஸ்தான், இந்தியா மற்றும் நேபாளம் உள்ளிட்ட பல நாடுகளை சேர்ந்த பிரஜைகளும் கைது செய்யப்பட்டிருந்தனர். சமூக ஊடகங்கள் ஊடாக இவர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் மூவாயிரம் ரூபாய் இலாபம் கிடைக்கும் என்று கூறி அதிகளவில் பணம் வசூலித்து இவர்கள் மோசடியில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. வவுனியாவில் மூன்றாம் பாலினத்தவர்களின் உரிமைகளை வலியுறுத்தியும் அவர்களை மனிதர்களாக எண்ண வேண்டும் என கோரிக்கை வைத்து நடைபவனி ஒன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா புதிய பேருந்து நிலையத்திலிருந்து நகர் வழியாக வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்தை இந்த நடைபவனி சென்றடைந்து அங்கு நிறைவு பெற்றிருந்தது. சுமார் ஐம்பது பேர் வரையில் இந்த நடைபவனியில் கலந்து கொண்டதோடு யாழ் சங்கம் என்கின்ற இந்த மூன்றாம் பாலினத்தவர்களுக்காக பணியாற்றுகின்ற அமைப்பு இதனை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த ஊர்வலத்தில் திருநங்கைகள் அதிக அளவில் கலந்து கொண்டதோடு தமது உரிமைகளை அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றும் தாமும் உணர்வுகளை உடைய மனித பிறப்புகளை என்ற கருத்துக்களையும் முன்வைத்திருந்தனர். கவாயா அணிந்து பெண் வேடமிட்டு தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஈச்சநகர் பகுதியில் தாய் மற்றும் மகளை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்ற நபரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் மூதூரை புறப்படமாகவும் ஈச்சநகர் பகுதியில் திருமணம் முடித்து வசித்து வரும் முப்பத்தெட்டு வயதுடைய குடும்பஸ்தரே கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலில் படுகாயமடைந்த தாய் மட்டக்களப்பு பொது வைத்தியசாலையிலும் மகள் கந்தளாய் தள வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கத்திக்குத்துக்குள்ளான தாயிடம் கத்திக்குத்தை மேற்கொண்ட நபர் கடனுக்கு பணம் வாங்கியுள்ளார். இந்நிலையில் கொடுத்த பணத்தை மீளப் பெறுவதற்காக தாக்குதல் தாரியின் கையடக்க தொலைபேசி திருத்தும் கடைக்கு கத்திக்குத்துக்குள்ளான தாய் சென்று கேட்டுள்ளார். அதன் பின்னரே சந்தேக நபர் அந்த தாயின் வீட்டுக்கு சென்று கத்திக்குத்து தாக்குதலை நடத்தியுள்ளார். தாக்கிய நபர் அங்கிருந்து தப்பிச் செல்வதற்காக முகத்தை மூடி கபாயா அணிந்து வெளியே செல்ல முயற்சித்த வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சம்பவ இடத்திற்கு விரைந்த தம்பலகாமம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலை நுழைவாயிலில் முன்பாக சந்தேகத்திற்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரினை போலீசார் மீட்டுச் சென்றுள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலை மருந்து களஞ்சியத்திற்கு செல்லும் நுழைவாயிலான பதிமூன்றாம் இலக்க நுழைவாயிலை முற்றாக மறைத்தவாறு நபர் ஒருவர் காரினை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். இதனால் மருந்து களஞ்சியத்திலிருந்து வைத்தியசாலை வாகனம் வெளியே செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டமையால் வைத்தியசாலை ஊழியர்கள் காரின் சாரதியை தேடியுள்ளனர். நீண்ட நேரமாகியும் காரின் சாரதி சம்பவ இடத்திற்கு வராததால் வைத்தியசாலை பணிப்பாளர் ஊடாக யாழ்ப்பாணம் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டதுடன் அயலில் உள்ள கடைகளில் விசாரித்த போதிலும் காரின் சாரதியை கண்டறிய முடியாததால் காரினை அவ்விடத்திலிருந்து கனரக வாகனத்தின் உதவியுடன் மீட்டு போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். காரின் இலக்கத்தகட்டின் ஊடாக அதன் உரிமையாளரை கண்டறிவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அனுராதபுரம் தம்புத்தேகம பகுதியில் பாடசாலை மாணவன் ஒருவர் போலி நாணயத்தாள்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பதினேழு வயதுடைய குறித்த பாடசாலை மாணவன் ஆறு போலியான ஐநூறு ரூபாய் நாணயத்தாள்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார் என தம்புத்தேகம போலீசார் தெரிவித்தனர். குறித்த மாணவன் பேருந்து நிலையத்திற்கு அருகில் சந்தேகத்துக்கிடமாக நடமாடிய போது அவர் கைது செய்யப்பட்டார் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மாணவனிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் அவரது வீட்டை சோதனையிட்ட போது வீட்டிலிருந்து ஏராளமான போலி பணம் அச்சடிக்கும் கருவிகள் கைப்பற்றப்பட்டன என்று போலீசார் தெரிவித்தனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்படுவது தொடர்பில் மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெயசங்கருக்கு எழுதிய கடிதத்திற்கு அவர் நேற்று பதில் கடிதம் எழுதியுள்ளார். குறித்த கடிதத்தில் கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாக நீங்கள் ஜூன் பத்தொன்பது, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் எழுதிய கடிதங்கள் கிடைத்துள்ளது. ஜூன் இருபத்தாறாம் தேதியின் விவரங்களின்படி முப்பத்தி நான்கு இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கையில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஆறு பேர் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார்கள். கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம், யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரக அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு கைது செய்யப்பட்டவர்களை முன்கூட்டியே விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கடற்றொழிலாளர் பிரச்சினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பித்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு கடற்றொழில் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கடந்த பத்து ஆண்டுகளாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம். கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்களை விடுவிக்க இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றோம். கடற்றொழிலாளர்களின் நலன் காக்க மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருகிறது. இந்திய கடற்றொழிலாளர்களின் நலன் மற்றும் பாதுகாப்புக்கு நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று நீங்கள் உறுதியாக நம்பலாம் என்று அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
ராமேஸ்வரம் கடற்றொழில் துறைமுகத்தில் இருந்து செல்லும் விசைப்படகில் பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள எட்டு சிறார்கள் கடற்றொழிலாளர்களாக பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டு படகு உரிமையாளர்களுக்கு அபராதம் விதித்ததுடன் அரசு வழங்கும் மானிய டீசல் மற்றும் மீன்பிடி அனுமதி சீட்டு ரத்து செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் ராமேஸ்வரம் கடற்றொழில் துறைமுகத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கடற்றொழிலாளர்கள் கடற்றொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபடும் வழக்கில் இலங்கை கடற்படையால் சிறை பிடிக்கப்படும் ராமேஸ்வரம் விசைப்படகுகளில் சிறார்கள் கைது செய்யப்படுவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இதன் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் உத்தரவின் பேரில் ராமேஸ்வரம் கடற்றொழில் துறைமுகத்திலிருந்து கடற்றொழிலுக்கு செல்லும் கடற்றொழில் படகுகளில் சிறார்கள் கடற்றொழிலில் பயன்படுத்தப்படுகிறார்களா என்பது குறித்து மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர், தொழிலாளர் நல வாரியம் மற்றும் மீன் வளத்துறை அதிகாரிகள் கூட்டாக திடீர் சோதனை நடத்தியுள்ளனர். இதன்போது நேற்று முன்தினம் ராமேஸ்வரம் கடற்றொழில் துறைமுகத்திலிருந்து கடல் தொழிலுக்கு சென்று நேற்று காலை வரை கரை திரும்பிய எட்டு கடற்றொழில் படகுகளில் எட்டு சிறார்கள் கடற்றொழிலில் பயன்படுத்தப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அந்த எட்டு சிறார்களை மீட்ட தொழிலாளர் அமலாக்க பிரிவு உதவி ஆணையாளர் மலர்விழி தலைமையில் அதிகாரிகள் சிறார்கள் கடற்றொழிலுக்கு வரக்கூடாது, பள்ளிக்கு செல்லுமாறு அறிவுரை வழங்கியதுடன் சிறார்களை கடற்றொழிலில் பயன்படுத்திய விசைப்படகின் உரிமையாளர்களுக்கு தலா ரூபாய் இருபதாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறார்களை கடற்றொழிலில் ஈடுபடுத்தியமைக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் கடற்றொழில் அனுமதி சீட்டு மற்றும் மானிய டீசல் இந்த வழக்கு முடியும் வரை ரத்து செய்யப்படுவதாக மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அப்துல் காதர் ஜெயராணி உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையில் சமீபத்தில் நடந்த பரிமாற்றத்தில் தலா தொன்னூறு போர்க்கைதிகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடைத்தரகராக செயல்பட்டதன் காரணமாக இவ்வாறாக கைதிகள் திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுமார் தொன்னூறு ரஷ்ய பிரஜைகள் சிறையிலிருந்து வீடு திரும்பியுள்ளதாக உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், ரஷ்ய சிறையில் உள்ள எங்கள் மக்கள் அனைவரையும் நாங்கள் நினைவில் கொள்கிறோம். அனைவரையும் விடுவிப்பதற்கான எங்கள் பணியை தொடர்ந்து முன்னெடுக்கின்றோம். எதிரிகளால் பிடிக்கப்பட்ட அனைவரையும் பற்றிய உண்மைகளை நாங்கள் தேடுகிறோம். அத்துடன் போர்க்கைதிகளை பரிமாற்ற உதவிய குழுவினருக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். மேலும் விடுவிக்கப்பட்ட வீரர்கள் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வுக்காக மாஸ்கோவிற்கு விமானம் மூலம் அனுப்பப்படுவார்கள் என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு கூறியுள்ளதுடன் பதிலுக்கு தொன்னூறு உக்ரைனிய வீரர்கள் விடுவிக்கப்பட்டதையும் உறுதிப்படுத்தியுள்ளது. போரிடும் இரு தரப்பினருக்கும் இடையிலான கடைசி பரிமாற்றம் கடந்த மே மாத இறுதியில் நடைபெற்றதோடு தலா எழுபத்தைந்து கைதிகள் இதன்போது பரிமாறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக கடந்த ஆறு நாட்களில் சுமார் ஐநூற்று அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் என சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அத்துடன் வசிப்பதற்கு வீடுகள் இல்லாதோர் மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை அதிகளவில் இவ்வாறாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் வெப்பநிலை நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பது பாகை செல்சியஸாக அண்மை நாட்களில் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் கராச்சி நகரில் உள்ள வைத்தியசாலையில் கடந்த ஞாயிறு மற்றும் புதன்கிழமை வரையான காலப்பகுதிக்குள் சுமார் இருநூற்று அறுபத்தி ஏழு பேர் வெப்ப பக்கவாதத்தால் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பன்னிரண்டு பேர் தற்போது உயிரிழந்துள்ளதாக குறித்த வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவிற்கு பொறுப்பான வைத்தியர் இம்ரான் சர்வார் சேக் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த இங்கிலாந்து மற்றும் இந்திய ஆகிய அணிகளுக்கிடையிலான டி இருபது உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதிப் போட்டியில் இந்தியா அறுபத்தி எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இந்திய அணி சார்பில் குல்தீப் யாதவ் மற்றும் அக்சர் பட்டேல் ஆகியோர் சிறப்பாக பந்து வீசி தலா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தனர். இதேவேளை இங்கிலாந்து அணி சார்பில் பட்லர் இருபத்தி மூன்று ஓட்டங்களையும் கரி புரூக் இருபத்தைந்து ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்தியா ஆகிய அணிகள் இறுதிப் போட்டியில் களமிறங்க உள்ளன.